ஆன்மீக மெய்யன்பர்களே, எனது அன்பானவர்களே, இன்று ஆன்மீகம் அறிவோம் என்ற தலைப்பில் லிங்கம் என்பதை பற்றி திருமூலர் ஐயா என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை இப்பதிவினை நாம் காண்போம். லிங்கம் எது என்பதை பற்றி திருமூலர் திருமந்திரப் பாடல் ஒன்றில் மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார். அந்த பாடலை விளக்கத்தோடு கண்டு நாமும் இலங்கம் இலங் இலிங்கம் எது என்பதை தெரிந்து கொள்வோம். அகார முதலா அனைத்துமாய் நிற்கும், உகார முதலா உயிர் பெய்து நிற்கும். அகார உகாரம் இரண்டும் அருகில் அகார உகார இலிங்கமாமது ஆமே. அகாரம் என்ற தந்தையும் சூரியனும் உகாரம் என்ற தாயும், அகாரம்னா தந்தை சூரியன், உகாரம் என்ற தாயும் சந்திரனும் ஒன்று சேரும்போதுதான் உயிர்ப்பு உண்டாகிறது. அகாரம் என்பதை சூரியன், பிங்கலை, சிவன், எட்டு சத்து ஜீவன், உயிர், சிற்சபை, வேகாதலை பொருள், சத்து சிவம் என பல பெயரிட்டு அழைத்தாலும் பொருள் என்னவோ ஒன்றுதான். அதேபோல் உகாரம் என்பதை மனம், தலை, பொற்சபை, சாகாக்கால், சந்திரன், உடல், சித்து, சக்தி, இரண்டு இளகலை என பல பெயரிட்டு அழைத்தாலும் பொருள் என்னவோ ஒன்றுதான். எல்லா உயிர்களும் அகாரம் என்ற இறை அறிவை பெற்றுதான் இருக்கின்றன. இந்த அகாரம் என்ற இறை அறிவோடு உகாரம் என்ற மன அறிவு, ஜீவ அறிவு சேர்கின்ற போதுதான் உயிர்கள் உயிர்ப்பு எய்துகின்றன. அகாரம் என்ற இறை அறிவையும் உகாரம் என்ற மன அறிவையும் நாம் முழுவதுமாக அறிந்து கொண்டால் இந்த அகாரம் உகாரம் இரண்டும் தான் லிங்கமாகும் என்கிறார் திருமூலர். அகாரமும் உகாரமும் கலந்தால்தான் உயிர்கள் உயிர்ப்பு எய்த முடியும். இந்த உயிர்ப்பைத்தான் திருமூலர் இலிங்கம் என்று குறிப்பிடுகின்றார். எட்டும் இரண்டும் கூடியதுதான் லிங்கம் என்கிறார் மகான் சிவவாக்கியர். பாடல் ஒன்றினில் அந்த பாடலையும் திருமூலர் பாடலோடு ஒப்பிட்டு பார்த்து லிங்கம் என்பது எது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பாடல் எட்டிரண்டும் கூடிய இலிங்கமான தேவனை மட்டதாக உம்புள்ளே மதித்து நோக்க வல்லீரேல் கட்டமான பிறவியின் கருங்கடல் கடக்கலாம், இட்டமான ஒளியினோடு இசைந்திருப்பீர் காண் காண்மீனே என்கிறார் சிவவாக்கியர். அறிவு ஞானத்தால் வரும் என்றும், ஐம்பொறிகளின் வழி தேடிச் சென்றால் புலம்பத்தான் வேண்டும் என்றும், நம்முடைய அகத்தின் உள்ளே மனதை நிலைநிறுத்தினால் ஒளியை பிரகாசித்து கொண்டு இருக்கின்ற இறைவனைக் காணலாம் என்கிறார் திருமூலர். திருமந்திர பாடல் ஒன்றினில் அந்த பாடலை விளக்கத்தோடு கண்டு நாமும் இறைவனின் ஒளி பிரகாரத்தை நம்முடைய உள்ளத்தில் காண்பதற்கு முயற்சி செய்வோம். அறிவு வரும் ஞானத்தெவரும் அறியார், பொறி வழி தேடி புலம்புகின்றார்கள். நெறி மனையுள்ளே நிலைபெற நோக்கில் எரிமணியுள்ளே இருக்கலும் மாமே. ஞானத்தை அறிந்தால் அறிவு வரும் என்பதை எவரும் அறியாமல் இருக்கின்றார்கள். மேலும் அவர்கள் பொறி வழி தேடிச் சென்று புலம்புகின்றார்கள். முதல் பொறியாகிய கண்ணின் வேலை எல்லாவற்றையும் பார்ப்பது. நாம் பார்த்ததில் நல்லதும் கெட்டதும் இருக்கின்றது. இந்த இரண்டில் எது சரி எது தவறு என்பதில் நமக்கு குழப்பம் ஏற்பட்டு அதனால் நாம் புலம்பித் தவிக்கின்றோம். இரண்டாவது பொறியாகிய காது என்ன வேலை செய்கிறது? நம்மை சுற்றி என்ன என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நம்முடைய காதில் கேட்கும்படி செய்கிறது. இதில் நல்லதும் தீயதும் இருக்கின்றது. இந்த இரண்டையும் கேட்டு அதன் வழி சென்று நாம் புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது பொறியாகிய மூக்கு, இதன் வேலை நுகர்ந்து பார்ப்பது. நாம் நுகர்ந்து பார்க்கின்றதிலும் நல்லதும் கெட்டதும் இருக்கின்றது. நாம் நுகர்ந்து பார்த்ததை நினைத்து புலம்புகின்றோம். நான்காவது பொறியாகிய வாயும் சும்மா இருப்பது இல்லை. அது கிடைப்பதையெல்லாம் வாயில் போட்டு தின்று கொண்டே இருக்கின்றது. இது மட்டும் அல்லாமல் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்பதை எல்லாம் சிந்திக்காமல் உளறிக்கொண்டே இருக்கின்றது. நாம் உண்டதையும் உளறி பேசியதையும் நினைத்து புலம்புகின்றோம். ஐந்தாவது பொறியாகிய மெய் என்ற உடம்பின் வேலை தொடு உணர்வாகும். தொடு உணர்விலும் நல்லதும் கெட்டதும் சேர்ந்தே அனுபவிக்கின்றோம். இதை நினைந்தும் நாம் புலம்பி தவிக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக பொறி வழியின் செயலை நாம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் பொறி வழியில் தேடிச் செல்லும் போது நல்லதையும் கெட்டதையும் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது தெள்ளத் தெளிவாய் புணர் புலனாகிறது. திருமூலர் பொறியின் வழி தேடிச் சென்றால் நாம் புலம்பித்தான் ஆக வேண்டும் என்கிறார்.
நாம் பொறி வழி சென்று புலம்பாமல் இருப்பதற்கு ஒரு மெய் வழியை சொல்கின்றார் திருமூலர். அந்த வழி என்பது என்ன என்பதை பற்றி பார்ப்போம். நெறிமனை உள்ளே நிலை பெற நோக்கில் எரிமணி உள்ளே இருக்கலும் ஆமே என்கிறார் திருமூலர். நெறிமனை என்றால் என்ன? நெறி என்றால் வழி, மனை என்றால் வசிக்கும் வீடாகும். திருமூலர் சொல்கின்ற வீடு உலகியலில் வசிக்கின்ற வீடு அல்ல. இந்த வீடு இறைவன் குடிகொண்டு வாழ்கின்ற மனித தேகம் ஆகிய வீடாகும். இந்த தேகம் ஆகிய வீட்டிற்கு உள்ளே போவதற்கு வழி எது என்று நாம் தெரிந்து கொண்டால் அல்லவோ அந்த வீட்டின் உள்ளே நாம் போக முடியும். நாம் அந்த வீட்டின் உள்ளே போவதற்கு என்ன வழி? நெறிதான் வழியாகும். நெறியை பிடித்தால்தான் உள்ளே போக முடியும். வள்ளல் பெருமான் சன்மார்க்க சன்மார்க்க நெறிகளை உலக மக்களுக்கு உபதேசித்து நம்முடைய மெய்வீட்டிற்கு போவதற்கு வழியை காட்டுகின்றார். இறைவனை எங்கு எப்படி நினைத்து தியானிக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நாம் உள்ளே போவதற்கு வழி உண்டாகும். இறைவன் இருக்கக்கூடிய வீட்டை நம்முடைய அகக்கண்களில் மூலமாக இறைவனை நம்பிக்கையோடும் திடமுடனும் உறுதியோடும் நோக்கினால் இறைவன் நம்முடைய உள்ளத்தில் ஒளியாக பிரகாசித்து கொண்டு இருப்பதை நாம் காணலாம் என்கின்றார் திருமூலர். அன்பானவர்களே, நான் இந்த பதிவினை இப்பொழுது போட்டிருக்கின்றேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அன்பானவர்களே, உங்களுக்கு இது பிடிக்கவில்லை என்றால் உங்கள் மனதிலிருந்து இதை எடுத்துவிடுங்கள். ஆன்மீக மெய்யன்பர்களே, மற்றொரு அடுத்த பதிவில் நாம் காணலாம்.